நேசத்தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண போலீசார் ஒரு வித்தியாசமான வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கு சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சிறப்புரிமை மீறல் மீண்டும் மீறப்பட்டிருக்கிறது, இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வித்தியாசமான வழக்கு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் யாழ் போலீசாருக்கு வந்து தினமுமே பல்வேறுபட்ட விதமான வழக்குகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஒன்று காணி வழக்கு, வீட்டு வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்கு, அண்ணன் தம்பியை வெட்டினான், தங்கச்சியை அண்ணாவை வெட்டினான், வெளிநாட்டில் இருந்து வந்த ஆக்களை வெட்டினாங்க, வெளிநாட்டில் இருப்பவன் பணத்தை கொடுத்து வெட்டினான், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு விதமான நூதன வழக்குகளை எல்லாமே வந்து எங்களுடைய யாழ்ப்பாண போலீசார் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் அல்லது புலம்பெயர் தேசத்தினுடைய இருப்பவருடைய பணம் அங்கே வேலை செய்வதனால நிறைய வழக்குகள் வருவது கூடவா இருக்கும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரருக்கு இடையில இருக்கிற பிரச்சனை, காணி பிரச்சனை, அண்ணன் தம்பிக்கு இடையில இருக்கிற பகமை பிரச்சனை, அதோட இந்த காதலால் வர்ற பிரச்சனை, ஒரு தலை காதல் இருதலை காதல் பிரச்சனை, சமூக வலைத்தளங்களில் பகிர்வுகளை போட்ட பிரச்சனை, சமூக வலைத்தளங்களில் இருந்து கருத்து பரிமாற்றம் செய்த பிரச்சனை, வாய்ஸ் பிரச்சனை, ஏஜென்சி மேர் வெளிநாட்டுக்கு ஏற்றி இறக்கிய பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் அடிக்கிட்டே போகலாம். இந்த பிரச்சனைகளையும் வந்து யாழ்ப்பாண போலீசார் வழக்குகளாக பதிவு செய்கிறார்கள். அதை தாண்டி இன்று வந்து யாழ்ப்பாண போலீசாருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வழக்கு ஒன்று வந்திருக்கிறது. அதாவது வந்து கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நொமினேஷன் போட்டிருப்பாங்க. இந்த நொமினேஷன் போட்ட எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யாருடைய கட்சிகள் வென்றதோ வென்ற கட்சிகளை விட்டு தோத்த கட்சிகள் எல்லாத்தினுடைய நொமினேஷன் காசும் ரிட்டர்ன் பண்ண, அதாவது திருப்பி கொடுத்துக்கிறதுக்கு யாழ்ப்பாண தேர்தல் திணைக்களத்தில் வந்து எங்களுடைய தேர்தலில் போட்டியிட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நிறைய நபர்கள் குடிக்கிறாங்கன்னா இந்த நான் சொல்ல வருகிற நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த பகுதியில், அதாவது வந்து தேர்தல் ஆணையாளத்தில் வந்து போயிருக்கிறாங்க. டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சுயேட்சை குழு 17 வந்து போட்டியிட்ட சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு நபரும், அதே மாதிரி கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒருவருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிருக்காங்க. அவர்களுடைய பெயர்களும் வந்து நொமினேஷனில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினால் பணம் கட்டப்பட்டிருந்தால் அந்த பணத்தை வந்து ரிவன், அதாவது வந்து ரிட்டர்ன், அதாவது வந்து மீள எடுப்பதற்காக போயிருந்தார்கள். இதற்காக இந்த சுயேட்சை குழு 17 டாக்டர் அர்ச்சனாவினுடைய கட்சியினுடைய இன்னொரு பிரதானமான வேட்பாளராக இருக்கின்ற அவர்கள் பொருளாளராக சொல்லுகின்ற ஸ்ரீகண்ணா அவர்களும் வந்து இங்கே பிரசன்னமாயிருந்தார். அவரும் பணம் கட்டியிருந்தார். அவருடைய தொகுதியில் வந்து அவர் தோற்றிருந்தார். அந்த பணத்தை மீள எடுப்பது மட்டுமில்லாமல் இந்த குறிப்பிட்ட நபர்களிடமும் வந்து அவர்களிடம் கொடுக்கப்பட்ட பணத்தை மீள எடுப்பது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இவருக்கு தெளிவூட்டி கையொப்பமிட்டு, அதாவது வந்து இந்த பணத்தை வந்து எங்களுடைய கட்சியால் தான் நாங்கள் கொடுத்தோம், மீண்டும் அந்த பணத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி கையொப்பமிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீகண்ணா அவர்களிடம் சொல்லி கொடுக்கப்பட்ட விஷயம்தான். குறிப்பிட்ட அந்த தேர்தல் திணைக்களத்தில் போயிட்டு பணத்தை மீள எடுப்பதற்காக போகின்ற பொழுது அங்கே ஏற்கனவே இந்த சாவகச்சேரி தொகுதியில் ஒரு பெரிய வியாபாரி அப்படின்னு சொல்கின்ற ஒரு வியாபாரி நபர் ஒருவர் குடிபோதையில் வந்திருந்ததாகவும், அவரோடு சேர்ந்து இன்னொருவர் தடியடி வில்லனாக இருக்கின்ற இன்னொரு நபரும் ஒருவர் வந்து இவரோடு சேர்ந்து இணைந்து வந்ததாகவும் சொல்லப்பட்டு அவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பணத்தை தரமாட்டோம் அப்படின்றது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட கட்சியில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினால் அனுப்பப்பட்ட ஸ்ரீகண்ணா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சகோதரர் மீது ஸ்ரீகண்ணால ஸ்ரீ பிரகாஷ் அவருக்கு மீது தாக்குதல் வந்து மேற்கொண்டது மட்டுமில்லாமல் தகாத வார்த்தைகளால் பேசப்பட்டது சம்பந்தமாக செய்திகள் வெளியாகியது இல்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய வலியொலியில் இது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். அது இந்த விஷயம் கடந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த விஷயம் அறிவிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வருகிறார். வந்து இந்த பிரச்சனைக்கு அப்புறமாக போலீஸுக்கு வந்து கால் பண்ணப்படுகிறது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகிறார்கள். சம்பவ இடத்துக்கு அந்த போலீசார் வந்து வழக்கை பதிவு செய்கின்ற பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட நபர்களிடம் கேட்ட பொழுது எதற்காக ஸ்ரீ பிரகாஷ் அவர்களை வந்து நீங்க தாக்கினீங்க அப்படின்ற ஒரு கட்டத்தில் அவர் எங்களுக்கு அடித்தார், நாங்கள் திருப்பி அடித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற பொழுது எங்கே அடித்தார், எங்கே வலி, என்ன இந்த பக்கம் வலது கையா இடது கையா, நெஞ்சிலையா முதுகிலையா கால்லையா தலையிலையா எங்கே காட்டுங்க அப்படின்ற பொழுது இல்லை இல்லை அவர் அடிக்கல அவர் கடிச்சார் அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்ல வேண்ட பொழுது யாழ்ப்பாண போலீசாருக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு பாடசாலை சிறுவர்கள் முட்டி மோதுகின்ற பிரச்சனை மாதிரி சார் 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 அவர் அடிச்சிட்டார், சார் அவர் நுள்ளிட்டார், சார் அவர் கிள்ளிட்டார், அவர் இடிச்சிட்டார் அப்படின்னு சொல்றது மாதிரி இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இல்லை அந்த குறிப்பிட்ட ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் வந்து தங்களை வந்து கடித்ததாக சொல்லி கேட்கின்ற பொழுது யாழ்ப்பாண போலீசினுடைய காவல்துறை அதிகாரி வந்து குழம்பி விட்டார். பாடசாலை சிறுவர்கள் மாதிரி ஒருவர் வந்து இப்படி சொல்கின்ற பொழுது சரி எங்கே கடித்தார், எங்கே காயம், ரத்தம் வருகிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி அவர்கள் வழக்கு பதிவு செய்கின்ற பொழுது அந்த விஷயங்களை வந்து தெளிவாக பதிய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்குது. கேட்கின்ற பொழுது அவர்கள் வந்து கைகாலில் வந்து எங்கே அடித்தது, எங்கே குத்து, எங்கே நுள்ளினது, எங்கே கடித்தது என்று சொல்லி தேடிக்கொண்டிருந்ததாகவும் இதனால் யாழ் போலீசார் வந்து குழப்பமடைந்ததாகவும் இது சம்பந்தமான வழக்கு பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் தரப்பட்டது அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவர்கள் ஏற்றுக்கொண்ட விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் அது வந்து தங்களுடைய பணம், தங்களுக்கு பொதுமக்கள் வழங்கிய பணம் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் இந்த பணத்தை அவர்கள் மீள தர முடியாத பட்சத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்து இந்த பணத்தை பெறுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வலையொலியில சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒரு கட்டத்தில் அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எல்லாரையும் நம்பியதன் விளைவுதான் இதை இவ்வளவு ஒரு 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 தரக்குறைவான விஷயங்கள் செய்வதற்கான காரணமாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் சொல்றேன், ஒரு நபரை பிடிப்பது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கும் எனக்கும் இடையில இருக்கின்ற முழு பிரச்சனையும் கிளியர் பண்ணி விட்டுட்டு நான் வெளியில போக வேண்டியது எல்லாருடைய கடமை. அது கட்சியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எங்கேயும் இருக்கலாம். நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோட ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அவருக்கு இடையில இருக்கின்ற கொடுக்கல் வாங்கல்களை நாங்கள் முறைப்படி ஓகே இந்த வாங்க டாக்டர், நீங்கள் இவ்வளோ காசு எங்களை தந்த நீங்கள், நாங்கள் உங்களோட கட்சியில் கேட்க வந்து நாங்கள் இந்தாங்க இந்த பணத்தை பிடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியில் வருவதால் ஒரு சிறந்த ஒரு ஆண்மகனோ சிறந்த பெண்மணியோ ஒரு நபருக்கு வந்து இருக்கக்கூடிய நட்பண்பு அது வந்து பார்க்கலாம். இந்த விஷயங்களை தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இன்று யாழ் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு ஒன்று நடந்திருக்கிறது. இந்த வழக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலை ஒன்றில் வந்து அங்கே பணியாற்றிய தொண்டர்களுக்காக குரல் கொடுக்க போன நேரத்தில் வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது வந்து தன்னுடைய உயிர் அச்சுறுத்தலுக்காக இவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னை உயிர் அச்சுறுத்தல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் மீண்டும் அவர் மீது திருப்பி வழக்கு போட்டிருந்தார். அதாவது வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி எங்க மீது எங்களுடைய மரண உயிர் அச்சுறுத்தல் எங்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்ற வகையிலும் தன்னுடைய பணியை வந்து செய்வதற்காக அவர்கள் வந்து பணி செய்வதற்கு அவர்கள் இடையூறு விளைவிக்கிறார் அப்படின்ற வகையில் வழக்கு போடப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 9 மாதங்களாக இது சம்பந்தமான எந்த விதமான விசாரணைகளும் இல்லை, விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்படவும் இல்லை. இந்த விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்படவும் இல்லை அப்படின்றதையும் தாண்டி இந்த வழக்கு இன்று யாழ் நீதிமன்றத்துக்கு வருகின்ற பொழுது இங்கே பிரசன்னமாக இருந்த டாக்டர் அர்ச்சுனா அவருடைய சட்டத்தரணிகள் உட்பட இந்த விஷயத்தை வந்து கதைக்கின்ற பொழுது அங்கே வந்து வந்திருந்த போலீஸ் அதிகாரி அவர் வந்து குறிப்பிட்ட வழக்கை வந்து இதுவரை எடுத்துக்கொள்ளவில்லை, இல்லை வழக்கை வாசிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக அவருடைய டாக்டர் அர்ச்சுனா அவருடைய சட்டத்தரணி இது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு இதனை விளக்குகின்ற பொழுது நீதவான் மீண்டும் போலீஸ் அதிகாரிகளிடம் ஏன் இதனை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை, மக்களுக்கான சட்டம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்ட பொழுது இது தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறமாக அவருடைய போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியை வரவழைத்து சொல்கின்ற பொழுது குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்கிறார், டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக எங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து நாங்கள் இதனை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அழுத்தம் இருக்கிறது, இதன் அழுத்தம் காரணமாக நாங்கள் இந்த வழக்கை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய வலையொலியில சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு விஷயம் புரியவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலைமை இருக்கின்ற பட்சத்தில், பாராளுமன்ற உறுப்பினருக்கே இவ்வாறான ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில், ஒரு எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு சாதாரண குடிமகன் ஒரு போலீசாரிடம் போய் ஒரு வழக்கு தாக்கலை போடுகின்ற பொழுது, ஒரு வழக்கு பதிவுகின்ற பொழுது எவ்வளவுக்கு பின்புலங்களின் ஊடாக அந்த குறிப்பிட்ட நபர் தாக்கப்படுவார் அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிட வேண்டி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுடைய பிரதிநிதி, அவருக்கு பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கிறது. இந்த இடத்துல பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்படுகிறது. இந்த இடத்துல பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை மீறுகின்ற பொழுது குறிப்பிட்ட போலீசார் மீது அந்த வழக்கு திசை திரும்பும். நீதிமன்றம் சட்டமன்றம் என்ன கேட்கிறதோ சட்டமன்றத்துக்கு குறிப்பிட்ட போலீசார் போலீஸ் அதிகாரிகள் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே தோற்றுவிக்கப்படுறது. ஆனால் குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியோ சொன்ன விஷயம் வந்து எங்களுக்கு மேலதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் செய்யலாம் அப்படின்ற பொழுது இதுக்கு பின்னாடி யாரோ செயற்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் தொடர்ச்சியாக சொல்கிறதா, டாக்டர் அர்ச்சுனா அவர்களை நசுக்க வேண்டும் என்பதற்காக பலர் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். உண்மையில இந்த இடத்துல யார் என்ன செய்திருப்பார்கள் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவு பார்ப்பவர்கள் வழங்க நீங்கள் யாராவது கருத்தில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சனாவுக்கு இந்த வழக்கு 2 கிழமைக்கு உள்ள இந்த விசாரணை எடுத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் இந்த விசாரணைகள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அல்லது அவரை விசாரித்து அதுக்கான தீர்வை சொல்ல சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. உண்மையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த நிலைமை அப்படின்ற பொழுது பொதுமக்களாகிய நீங்கள் உங்களுக்கு எந்த நிலைமை அப்படின்றதையும் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.